ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து ஓனர் ரவியல் இன்டர்வியூ பத்தி எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஓனரோட இன்டர்வியூ பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சில பேர் என்னோட கமெண்ட்ஸ படிக்கல, என்னோட கேள்விக்கு பதில் வரலன்னு சொல்லியிருந்தீங்க. நேரம் ஆயிருச்சுங்கிறதுனால சீக்கிரமா இன்டர்வியூவை முடிச்சிட்டோம். உங்களுக்கு வேற கேள்வி இருந்தா இந்த வீடியோ கீழ கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா ஓனர் ரவியல் அதுக்கு பதில் சொல்வாங்க. முக்கியமா காமெடியான கொஸ்டின்ஸ்க்கு முதலிடம். அப்பதானே இன்டர்வியூ நல்லா ஜாலியா போகும். அதனால ஓனர் ரவியல் கிட்ட ஜாலியான கொஸ்டின்ஸ் கேளுங்க, அவங்களும் ஜாலியா பதில் சொல்வாங்க. அப்புறம் நம்ம ராஜி பாப்பா சேனல்ல பண்ணை வீடுன்னு ஒரு புது ஸ்டோரி ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. தினமும் மதியம் 12 மணிக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாம பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்புறம் நம்ம ஓனர் ஸ்டோரி இரவு 7 மணிக்கு தொடர்ந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம ராஜி பாப்பா சேனல்ல மொத்தம் 2 வீடியோ வருது. 2 வீடியோவையும் யார் யார் பாக்குறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நம்ம இப்போ பூமாரி சடங்க பார்க்கலாம்.
ஏல மீன்காரி, ஒருத்தரையும் காணுமே என்ன? நம்ம மூணு கிளவியல் மட்டும் நின்னுட்டு என்ன பண்றது?
ஏ வாட்டி, என்னையும் உங்க லிஸ்ட்ல சேர்க்கறியல எதுக்கு?
என்னது பாட்டியா? ஏன் மீன்காரி, உனக்கு பேட்டி பிறந்துட்டாளா? எங்களால பாட்டின்னு கூப்பிடுறியா எதுக்கு? ஏதோ சின்ன பிள்ளைகள பாட்டின்னு கூப்பிட்டா பரவாயில்ல, இப்படி வயசான கிழவியெல்லாம் பாட்டின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? ஒன்னு அம்மான்னு கூப்பிடு, இல்ல பெரியம்மான்னு கூப்பிடு.
பெரியம்மா, நான் உங்களை கூப்பிடல, அவியல தான் கூப்பிட்டேன்.
என் தங்கச்சியை பார்த்து உனக்கு பாட்டி மாதிரி தெரியுதோ? சொட்டால உங்களுக்கெல்லாம் முடி நரைச்சிடக்கூடாது, உடனே பாட்டி போடுவிய. உனக்கே இந்த காலத்துல நாங்க பாட்டினா இந்த சின்ன பிள்ளைங்களை எப்படி கூப்பிட்டோம்? ஒழுங்கா ஆண்டின்னு கூப்பிடு, இல்லைன்னா பெரியம்மான்னு கூப்பிடு. வந்துட்ட பாட்டி போடியதுக்கு ஒருத்தரையும் காணுமே. நம்மளே இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் குளிப்பாட்டி விட்டுருவோமா?
எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க? பேசி எடுத்து மூடி எடுத்துட்டு வாரட்டும்.
முடிவெடுக்க என்ன இருக்கு? இந்த பிள்ளைய யாருக்கு கட்டி கொடுக்கணும்னா முடி எடுத்துட்டு இருக்காவ? வயசுக்கு வந்த பிள்ளைய டக்கு புக்குன்னு தண்ணியை ஊத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரதை விட்டுட்டு இவ்வளவு நேரம் காவக்க வச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளை என்ன எத்தனை மணி நேரம் தான் இப்படியே உட்கார்ந்துருக்கோம்?
ஏல ரோசாப்பு,
அந்த வாரம்மா.
அங்கனே எங்கனே நின்னு பேசிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. தண்ணி ஊத்தணுங்கிற என்ன இல்லையாக்கும்? வந்த வீலெல்லாம் இங்க வர சொல்லு, பிள்ளைய கூட்டிட்டு போய் தண்ணி ஊத்தி விட சொல்லு.
அது வந்துமா, சாமான் வாங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்துக்கு போனா பார்த்துடுங்க. அதான் அவியெல்லாம் வந்த பிறகு ஊத்தலாமா இப்பயே ஊத்தலாமான்னு யோசிச்சுட்டு நிக்கேன். யோசிச்சுட்டே நின்னா விடிஞ்சாலும் விடிஞ்சிரும். தாக்கு புக்குன்னு பிள்ளைய கூட்டிட்டு போய் தண்ணியை ஊத்துவோம். வரவிய மெதுவா வரட்டும். ஆமா, பிள்ளைக்கு துணிமணி எல்லாம் வாங்கியாச்சா? அதாம்மா, குழந்தை பேருக்கா துணி வாங்குறதுக்கு வர வரைக்கும் காத்திருக்கலாமே தான் நின்னுட்டு இருக்கேன். துணி வந்திருந்தாதான் அப்பவே ஊத்தி இருக்கலாமே. அப்படியே என்ன அவ வரலையாக்கோ? தாக்கு புக்குன்னு ஒரு பான்கின்னு பண்ணி பார்க்க கூடாதா? பண்ணேம்மா, பண்ணாம எப்படி இருப்பேன் தான் வந்துகிட்டு இருக்கேன். என்ன பார்த்துடுங்க, இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துருவா, நம்ம தண்ணி ஊத்திடலாம்.
சரி, தண்ணி ஊத்துறதுக்கு சீயக்கா மஞ்சள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஆமா, தண்ணியில வேப்பில மஞ்சள்லாம் கலந்து வச்சிட்டியா?
ரோசாப்பூ செடியில ரோசாப்பூ இருந்தா அதையும் பிச்சு இதல மட்டும் உள்ள போட்டுவேன்.
மீன்காரக்கு அதெல்லாம் போடணுமா?
ஆமா போட, அதெல்லாம் போட்டு தானே தண்ணி ஊத்துவாவே.
ஆ, சரிக்கா, அந்த போட்டு வைக்கேன். குழந்தை வந்த உடனே தண்ணி ஊத்திடலாம்.
ரோசாப்பூ, தண்ணி எங்க வச்சிருக்கா?
ஏம்மா, பாத்ரூம்ல தான் வச்சிருக்கேன் பாத்துடுங்க.
என்னது பாத்ரூம்லயா? பெரட்டதான் இடம் இருக்குல்ல, அங்க கொண்டு போய் வை. அங்க வச்சு பிள்ளைக்கு தண்ணியை ஊத்தி கூட்டிட்டு வந்துருவோம். பாத்ரூம்ல எல்லாம் வேண்டாம். ரெண்டு பேரும் உள்ள நின்னா நாலு பேரும் வெளியே வரணும். அது சரி வருமா? நீ பரட்டை கொண்டு போய் வை. அந்த சிலுப்பாலையும் செல்லமாவையும் ஒரு சேலை எடுத்து பிடிக்க சொல்லு. நாங்க பிள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கவும் டக்கு புக்குன்னு தண்ணியை ஊத்திடுவோம். அதுக்குள்ள அந்த நெட்டச்சியும் வந்துடுவா, துணியை மாத்திடலாம்.
ஆ, சரிம்மா.
பெரியம்மா, அப்ப நான் பிள்ளைய கூட்டிட்டு போகட்டுமா?
ஏல மீன்காரி, கைய பிடிச்சு கூட்டிட்டு போ.
பூமாரி பாப்பா, வாம்மா. எழுந்திரும்மா, வா போ. பிள்ளைக்கு மகத்துல களையே இல்லையே, ஏன் இப்படி பேய் அறைஞ்ச மாதிரி இருக்கா? நல்ல மீன்காரி, பிள்ளைய மிரட்டிப்டியோ? போங்க பெரியம்மா, எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு. நான் எதுக்கு மிரட்ட போறேன்? பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா. பூமாரி பாப்பா, ஒண்ணும் இல்லம்மா, வா போவோம். தங்கச்சிம்மா, நம்மளும் போவோம் வா.
ஆ, சரிக்கா.
பூமாரி பாப்பா, வாம்மா, வா. பீசாண்டி, எவ்வளவு நேரம் வெயிட் செய்வது? சீக்கிரம் பூமாரியை உட்கார வையுங்கள். பூமாரி பாப்பா, இதுல உட்காருமா. ஓனரு, தண்ணி ஊத்திடுவோமா?
பீசாண்டி, பாட்டி எல்லாம் இருக்காவ, அவியிட்ட கேட்க வேண்டியதானே? நான் சின்ன பிள்ளை, என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
ஓனரு, நீங்களும் பெரிய ஆளு தானே, அதான் உங்ககிட்ட கேட்டு சொல்லுங்க.
என்ன மீன்காரி, உன் பக்கத்துல இருக்க பாட்டியெல்லாம் விட நான் பெரிய ஆளு. என்ன சந்தடி சாக்குல என்ன கிழவின்னு சொல்றியோ?
இல்ல ஓனரு, நீங்களும் ஒரு வகையில பெரிய ஆளு தானே.
ஒரு வகைன்னா அது என்ன வகை?
அது வந்து நீங்க தானே அடிக்கடி 10 வீடு இருக்கு, 10 மாடு இருக்கு, நானும் பெரிய ஆளு தான் சொல்லிக்கிடுவீல்ல, அத தான் சொன்னேன் ஓனரு.
பேதி இருப்ப மீன்காரி, உன் வயசை குறைக்கிறதுக்காக நீ பெரிய ஆள் பெரிய ஆள்னு சொல்லிட்டு இருக்க. அப்பத்துல இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏய் பாட்டி, அதான் அந்த மீன்காரி கேட்கல, என்ன ஏதுன்னு சொல்ல வேண்டியதானே?
தண்ணி எடுத்து டப்பு டப்புன்னு ஊத்த வேண்டியதானே? இதுல என்ன கேள்வி, பயண கேள்வி வேண்டி கிடக்கு? ஏ மீன்காரி, யாராவது ஒருத்தர் தண்ணி எடுத்து ஊத்துங்க. பிள்ளை வந்து உட்கார்ந்து இருக்குல்ல. சரி பெரியம்மா, நானே ஊத்தட்டுமா? ஆ, ஊத்து ஊத்து. நீ என்ன பேரன் பேத்திலாம் எடுத்துட்டல்ல, ஊத்தி விடு, நல்லதுதான். பேர எங்க எடுத்திருக்க? பேத்தி தானே பிறந்திருக்கு.
அப்போ பேரன் பிறந்த பிறகு வந்து தண்ணி ஊத்துறியா? அது வரைக்கும் இந்த பிள்ளை இங்கேயே உட்கார்ந்துருக்கட்டுமா? ஏற்கனவே இத்தனை பேர் கூடி இருக்க பார்த்து அந்த பிள்ளை பேய் இறச்சி மாதிரி உட்கார்ந்துருக்கு. இதுல வேற தண்ணி இப்ப ஊத்தலாமா, பேரன் பேத்தியெல்லாம் பெத்துட்டு வந்து ஊத்தலாமா? நீ டிஸ்கஷன் டிஸ்கஷன். ஊத்து மீன்காரி.
ஓனர், நான் ஊத்தட்டுமா? சட்டு புட்டு என்று ஊத்துவேன்.
விளங்குனா மாத்தான். இந்த மீன்காரியே பேத்தி தான் இருக்கு, நான் பேரன் பிறக்கல்னு காத்துக்கிட்டு இருக்கா. உனக்கு என்ன கல்யாணமே ஆகல, ஊத்துனா அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏன் ஓனர், கல்யாணம் முடிந்து பேரன் பேத்தி எல்லாம் பிறந்தால் தான் ஊத்த வேண்டுமா? இது புதுசாக தான் இருக்கிறது.
எல்லாத்துக்கும் அந்த மீன்காரி தான் காரணம்.
ஓனரு, நான் என்ன செஞ்சேன்? எல்லாத்துக்கும் பெரியம்மா தான் காரணம் ஓனரு. மீன்காரி, உடனே என்னைய
குறை சொல்லிட்டு வந்துடு. சாட்டு புட்டுன்னு ரெண்டு பேரும் சல்லடி எடுத்து பிடிங்க. ஒருத்தி டப்பு டப்புன்னு தண்ணியை கோரி ஊட்டுங்க. பிள்ளைய குளிப்பாட்டி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவோம்.
பாட்டி, நான் குளிக்கணுமா? நான் பாத்ரூம்ல தான் குளிப்பேன், என்னை விடுங்க.
பூமாரி, இதுவும் இன்று பாத்ரூம் தான். நீ இங்கே தான் குளிக்க வேண்டும்.
ஆஹா, நான் எங்க வீட்டுக்குள்ள போய் குளிக்கேன்.
பூமாரி பாப்பா, இன்னைக்கு இங்கே தான் குளிக்கணும்டா. நாங்களும் இப்படிதான் குளிப்போம்.
அப்ப சரி, நீங்க எல்லாரும் முதல்ல குளிங்க, நான் ரெண்டாவது குளிக்கேன்.
சரிடா, நாங்கெல்லாம் குளிச்சிட்டு வர்றதுக்குள்ள விடிஞ்சாலும் விடிஞ்சிரும். ஏப்ல குண்டுமணி மாவுல, சடங்கு இன்னைக்கு உனக்கா இல்ல எங்களுக்கா?
பாட்டி, எங்க அம்மா பேரு ரோசாப்பூ.
இருந்துட்டு போட்டேன்டி, ரோசா பூவோ மல்லிகை பூவோ. நீ முதல்ல குளி. ரெண்டு பேரும் அந்த சல்லடி எடுத்து பிடிங்க.
ஆ, சரி பெரியம்மா. பாட்டிக்கிளி, நீ பாத்துக்கிட்டே இருக்கியே, சல்லடி டக்குன்னு எடுத்து பிடி. கண்ணுமணிமா, நீயும் சேர்ந்து பிடிம்மா. ஆ, சரிம்மா. பாவம் பூமாரி முகத்துல சிரிப்பே இல்ல, குழந்தை பயந்து போயிருக்கா. எதுக்கு எல்லாரும் சேர்ந்து இப்படி அவள பயமுறுத்துறிய? கொஞ்சம் அவள தைரியப்படுத்திட்டு அப்புறமா ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
குடுமி, தைரியப்படுத்துறதுன்னு எப்படி அஞ்சாறு குளுக்கோஸ் ஏத்துவோமா?
தைரியப்படுத்துறதுன்னா ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தையை சொல்லி அந்த பிள்ளைய ஆசுவாசப்படுத்தணும். இப்படி அது பயந்துட்டு உட்கார்ந்திருக்கும் போது தண்ணியை தூக்கி ஊத்துறேன், வெண்ணியை தூக்கி ஊத்துறேன்னு ஊத்துனா அதுக்கு மூச்சு திணறிற போது.
ஓ அப்படியா குடுமி, இவ்வளவு விவரமா பேசுறீங்களே, நீங்களே கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தீங்களா?
படுத்த தான் போறேன்.
ரொம்ப படுத்துறத அடிச்சிட போகுது.
பூமாரி, இங்க பாரு, நீ பெரிய மனுஷி ஆயிருக்கா.
அட பேதியப்பா குடுமிக்காரி, அந்த பிள்ளைய ஆசுவாசப்படுத்தின்னு சொல்லிட்டு அடிக்கிற மேல பேசிட்டு இருக்கா.
நான் நல்லா தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கொஞ்சம் பொறுங்க. இங்க பாரு பூமாரி, நீ இன்னைக்கு பெரிய பொண்ணாயிருக்கா. இல்லக்கா, நான் எப்பயும் போலதான் இருக்கேன். உனக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு நீ பெரிய மனுஷி ஆயிட்டா. பெரிய மனுஷினா இந்த பாட்டி மாதிரி எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்றீங்களோ?
பூமாரி கேட்கல, பதில் சொல்லுங்க குடுமி.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தா நாங்க சொல்லுவோம். பூமாரி, நீ நேற்று வரைக்கும் சிறு பிள்ளையாக இருந்தாய்.
அப்ப இன்னைக்கு?
நான் உங்ககிட்டயே சொல்றேன், நான் அந்த பிள்ளைகிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கு இப்படி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க?
நீ முண்டக்கண்ண உருட்டி உருட்டி பேசி இருக்கல, அதான் பயமா இருக்கு. அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசு.
வானரு, இருங்க வானரு, நான் இப்ப விவரமா சொல்லி கொடுக்கேன். பூமாரி பாப்பா, நீ இன்னையில இருந்து பாப்பா கிடையாது, பெரிய பிள்ளை ஆயிட்டா. புரிஞ்சுதா பூமாரி பாப்பா? சிசாண்டி, பாப்பா கிடையாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் பாப்பான்னு சொல்றீங்க?
மீன்காரி ரொம்ப விவரமா சொல்லி கொடுத்துட்டா. ஏழாம் கிளாஸ் பிள்ளை கேட்க கேள்விக்கே பதில் சொல்ல தெரியல.
இருங்க வானரு, பிள்ளைக்கு புரியுற மாதிரி பொறுமையா தானே சொல்லி கொடுக்க முடியும். எனக்கு எதுவும் சொல்ல, நான் பாத்ரூம்ல போய் குளிக்க போறேன். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
ஐயோ சிறுமியே, ஆமா, சிறுமியே கிருமியேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு முழுக்க சுத்தி நின்னு கும்மி அடிங்க.
ஓனர் ரவியலே, ரொம்ப பேசுறியல. நீங்க அந்த பிள்ளைக்கு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்ல வேண்டியதானே? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறிய?
இப்ப என்ன பேசிவிட்டேன் குடுமி? இல்ல, அந்த பிள்ளைக்கு தான் என்ன பிரச்சனை வந்துட்டுன்னு கேக்கேன். எல்லாரும் உட்கார்ந்து அட்வைஸுங்க பேர்ல கும்மி அடிக்கிறதுக்கு. பேதி எடுப்ப குடுமிக்காரி வந்து குளிக்க வைக்க உட்கார்ந்துகிட்டு தண்ணி கோரி ஊத்தாம உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணிட்டு கிடக்கலாம்.
அந்த பிள்ளை ரொம்ப அமைதியா இருக்குல்ல. ஓடி ஆடி திரிந்த கால்கள் அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது கஷ்டமா இருக்கும்ல, அதான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, நீ சடங்கா இருக்கும்போது உங்க அம்மா இப்படிதான் அட்வைஸ் பண்ணிட்டு உட்கார்ந்திருந்தாலும் குடுமில ரெண்டு குத்து குத்தி தண்ணிக்குள்ள முக்கி தூக்கி வெளியே போடல. அதே மாதிரி அவளையும் தூக்கி தண்ணிக்குள்ள முக்கி தூக்கி வெளியே போடுங்க. சட்டையை மாத்தி கூட்டிட்டு போறதுக்கு. இதுல இருக்க உட்கார்ந்து ஆறுதல் பத்தியே அட்வைஸ் பண்றேன் நீக்கிட்டு. ஏ பூமாரி, தண்ணி கோரி நீனே தலையில ஊத்திக்க. இங்க நிக்கிறது ஒண்ணும் தண்ணி ஊத்துற மாதிரி சரியில்லை.
சரோஜா ஆண்டி, நான் பாத்ரூம்ல போய் குளிக்க போறேன்.
விளங்கிரும்.
பாத்தியெல்லாம் அந்த பிள்ளை எப்படி பேசுதுன்னு. இப்படி பிள்ளைக்கு நம்ம தண்ணி கோரி ஊத்துனோம்னா அதுக்கு மூச்சு திணறல் ஏற்படாதா? அப்புறம் ஆஸ்பத்திரியில தான் கொண்டு போய் போட வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க.
நாங்க பாத்துக்கிறியோம், நீங்க குடுமியை நவட்டிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போங்க. குடுமி எல்லாருக்கும் முன்னாடி நின்னு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு நிக்குது. தண்ணியை நானே கோரி ஊத்தி தள்ளி குடுமி.
போங்க போங்க, போய் ஊத்தி பாருங்க. என்னத்த சோதிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
இந்த குடுமி தாண்டி அந்த பக்கம் போறது எனக்கு சோதனை தான். <laughs> எப்பு ஆண்டி உனக்கு தண்ணியை கோரி தலையில ஊத்துவானா? நீ குளிச்ச மாதிரி நடிச்சிட்டு வீட்டுக்குள்ள ஓடிடுவியா? உனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை போட்டுக்கிட்டு நீ போய் உட்காருவியா? என்ன சரியா பூமாரி?
நான் பாத்ரூம்ல தான் குளிப்பேன்.
ஷோ, எத்தனை தடவை தான் சொல்லி தொலைக்க. அந்த காலத்துல நாங்க பெரியவ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தலை குனிஞ்சிட்டு கிடப்போம். இப்போ இத்தனை பேர் சொல்லி ஏத்து கேள்வி கேட்டுட்டு கிடக்கு. பிசாண்டி, அவளை தலையை பிடிச்சு அப்படியே அமுக்குங்க. தண்ணியை கோரி ஊத்திடுவோம். ஏ பச்சைக்கிளி, தலையில தண்ணி கோரி ஊத்து.
பிசாண்டி, என்னை விடுங்க. எம்மா, எப்பா.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து கொடுமை பத்தியாரன்னு கூப்பிடு. இதுக்கே எப்படின்னா?
ஓனர், நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா? அவார்டு கொடுத்துருவோமா? இவ்வளவு நேரம் ஒரு சட்டை தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு.
ஓனர், பாத்தியெல்லாம் நான் ரெடி ஆயிட்டு வந்தேன் ஓனர்.
ரொம்ப அவசியம் சடங்கு உனக்கு தானே. அந்த பிள்ளை தண்ணி ஊத்த மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு கிடக்கு, ஏதாவது சொல்லி தொலை.
பூமாரி, என்னாச்சு?
பூமாரி அக்கா, நான் எப்பவுமே பாத்ரூம்ல தானே குளிப்பேன். இவங்க எல்லாரும் என்னைய இங்கேயே குளின்னு சொல்றாங்க. என்னால குளிக்க முடியாது குழந்தைக்கா, நான் பாத்ரூம்க்கு போறேன்.
ஏ பூமாரி, சட்டை போட்டு தானே குளிக்க சொல்லியாவ? இது ஒரு சடங்கு. நீ நிறைய சடங்கு வீட்டுக்கு போயிருக்கல, இதே மாதிரி தான் குளிக்க சொல்லுவ. குளி. எனக்கு மட்டும் முதல் எபிசோட்ல வெக்கப்படியது எப்படின்னு சொல்லி தந்தால நீ. இப்ப என்னடான்னா குளிக்க வெக்கப்பட்டு இருந்தா எப்படி? ஒண்ணும் இல்ல பூமாரி, தலையில தண்ணி ஊத்துவாவில, நீ போய் ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு வந்துரு, அவ்வளவுதான்.
சரி, ஊத்துங்க.
இந்த நெட்டச்சி வந்து சொன்னாதான் ஒத்துக்கிறியா? எங்களெல்லாம் பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியல உனக்கு.
ஓனர், குழந்தை பிள்ளை பயந்துட்டு பேசியா ஓனர். தண்ணியை ஊத்துங்க.
ஏ பச்சைக்கிளி, தண்ணியை கோரி ஊத்து.
ஓனர், இந்த சடங்கை பார்க்கும் பொழுது என் சடங்கு தான் ஞாபகத்துக்கு வருகிறது. ஆமா ஓனரே, எனக்கு ஏன் சடங்கு ஞாபகம் வந்துட்டு.
எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியோ?
ஏலா ஓனர், எனக்கு என் சடங்கு ஞாபகம் வந்துட்டுலா.
அப்படியா? எல்லாரும் உட்காருங்க, எல்லாத்துக்கும் தண்ணி ஊத்திடுவோம்.
ஐயையோ வேண்டாம், பூமாரி பாப்பாவுக்கே முதலில் தண்ணியை ஊத்தி விடுவோம்.
சரி சரி, ஊத்துங்க.
பூமாரி சிரி பாப்பா, இன்று ஜாலியாக இருக்க வேண்டிய நாள். பிள்ளை நல்லா அழகா ஸ்ரீதேவி கணக்கா இருக்காளே. ரோசாப்பூ, துணி அழகா பார்த்து எடுத்திருக்க, கரெக்டா இருக்கு.
நான் எடுக்க போல மீன்காரக்கா, குழந்தை தான் போனா பத்துடுங்க.
அப்படியா? குழந்தை அழகா பார்த்து எடுத்திருக்காளே, நல்லா அம்சமா பொருத்தமா இருக்கு.
ஆமாக்கா, நல்லா இருக்குல்ல? சரிக்கா, எல்லாரும் சந்தனத்தை எடுத்து பூசுங்க. அப்புறம் சாப்பாடு வைக்கணும், நேரம் ஆகுதுல்ல.
ரோசாப்பூ, அந்த பெரிய வீலெல்லாம் கூப்பிடு.
பிசாண்டி, நீங்களும் பெரிய வீடா முதல்ல வைங்க.
இருந்தாலும் ஓனரு, என்னை விட பெரிய வீலெல்லாம் இருக்காங்கல்ல.
பிசாண்டி, நீங்க கவுன் போட்டுக்கனால சின்ன பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க. நீங்களும் வயசான கிழவிதான், தொட்டு வைங்க.
ஓனரு, நான் ஒண்ணும் கிழவி கிடையாது. தலைய பாருங்க, ஒரு முடி நரைக்கல.
சரிங்க பிசாண்டி, முடி எப்ப நரைக்கும் உங்களுக்கு நீ பட்டிமன்றம் வச்சு கண்டுபிடிப்போம். இப்போ பூமாரி பிள்ளை உட்கார்ந்திருக்கால, அவளுக்கு சந்தனத்தை எடுத்து வைங்க. அந்த பன்னீர் எடுத்து தலையில தெளிச்சு விடுங்க.
ஆ, சரி, சரி, நீங்க சொல்லிட்டீல்ல, அதனால செய்யேன். பூமாரி பாப்பா, ஒன்னரை வேலை நான் ரெண்டாவது வைக்கட்டுமா?
நீங்க பிசாண்டியை விட ஒரு வயசு கம்மிங்களா? அப்படின்னா நீங்க அடுத்தால வச்சிருங்க.
இதுக்கு தான் சில பேர்கிட்ட நான் கேக்குறதே இல்ல.
கேட்காம வச்சுதான் பாரு, கொண்டை இருக்கனா இல்லையான்னு பாரு.
சை, நான் இப்ப எப்பதான் வைக்கிறது?
எல்லாரும் வச்சு முடிச்ச பிறகு ஆள் தேவைப்படுச்சுன்னா நீ வைக்கலாம். இல்லனா இலைய எடுத்த உடனே பெஞ்சு போய் தொடப்போம். தொடன்னு சொன்ன உடனே அந்த மீன்காரி மோளை போய் தொடச்சிட்டு நிக்காத. ஒருத்த சாப்பிட்டு எழும்பினோடனே பெஞ்சில எதுவும் இருக்க கூடாது, அழகா தொடச்சு விடணும்.
வேற வேலை இல்ல எனக்கு.
இல்லதான், வேற என்ன வேலை இருக்கு? பாட்டி, எல்லாரும் வாங்க, பூமாரிக்கு சந்தனம் பூசி விடுங்க. இல்லனா குடுமி மூஞ்சில பூசிட்டு போயிருவா.
அரைச்ச சந்தனம் மணக்க குங்குமம் அழகு நெத்தினிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. அந்த சந்திரன் வந்தது போல் இந்த சுந்தரி வந்ததென்ன? ஒரு மந்திரம் செய்தது போல் பல மாயங்கள் செய்ததென்ன? இது பூவோ பூந்தேரோ? ரோசாப்பக்கா, நீங்களும் வந்து வைங்கக்கா.